இட்லிக்கு சாம்பாரை தொட்டு சாப்பிட்றதா? அதெல்லாம் சரியா வராது. ரெண்டு இட்லியை தட்டுல வச்சு நிறைய சாம்பார் ஊத்தி இட்லி அப்படியே சாம்பார்ல மிதக்கணும். அப்பதான் எனக்கு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். நல்லா மணக்க மணக்க டேஸ்டியான இட்லி சாம்பார் தான் இன்னைக்கு செய்ய போறோம். இட்லி சாம்பார் பண்றதுக்கு அரை கப்பு துவரம்பருப்போட ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பும் சேர்த்து நல்லா அலசுனதுக்கு அப்புறம் ஒரு குக்கர்ல சேர்த்துட்டு இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு பெரிய கத்திரிக்காய், ரெண்டுல இருந்து மூணு பச்சை மிளகாய், அஞ்சாறு பல் பூண்டு, கால் டீஸ்பூன் போல மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், பருப்பு வேகத்துக்கு தேவையான அளவு தண்ணி எல்லாம் சேர்த்து வேக வச்சிடலாம். பருப்பு வேகறதுக்குள்ள ஃப்ரெஷ்ஷா சாம்பார் பொடி செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் கடலை பருப்பை லேசா வறுத்துட்டு அது கூடவே முழுமல்லி ரெண்டு ஸ்பூன், காஞ்ச மிளகாய் மூணு, காஷ்மீரி மிளகாய் ரெண்டு, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூனுக்கு குறைவா வெந்தயம், கால் டீஸ்பூன் சோம்பு, பத்து போல மிளகு. இது எல்லாத்தையும் ஓரளவுக்கு வறுத்ததுக்கு அப்புறம் ஒரு சின்ன துண்டு பெருங்காயத்தையும் எண்ணெயில சேர்த்து ஃப்ரை பண்ணிட்டு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம்.